புதுக்கோட்டையில் 49ஆம் ஆண்டு கம்பன் விழா 10 நாட்கள் நடைபெறுகிறது. அந்த வகையில் 8ஆம் நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக கம்பனை பற்றிய போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நகர்மன்ற தலைவர் திலகவதி செந்தில் தலைமையில் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து வில்லும் சொல்லும் வெல்லும் விந்தை என்ற தலைப்பில் வாணியம்பாடி கவிமாமணி அப்துல் காதர் தலைமையில் சென்னையைச் சேர்ந்த கவிஞர் விஜயகிருஷ்ணன், கோவையைச் சேர்ந்த கவிஞர் குருஞானாம்பிகா, தஞ்சையைச் சேர்ந்த கவிஞர் இனியன், புதுச்சேரியைச் சேர்ந்த கவிஞர் கோவிந்தராஜன், கல்பாக்கத்தைச் சேர்ந்த கவிஞர் ரேவதி, புதுகையைச் சேர்ந்த கவிஞர் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்ட வில்லும் சொல்லும் வெல்லும் விந்தை என்ற தலைப்பில் கவிதை மூலம் கம்பராமாயணத்தை பற்றிய தகவல்களை கவியரங்க நிகழ்ச்சியாக நடைபெற்றது. இதில் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். புதுக்கோட்டை கம்பன் கழக நிர்வாகிகள் மற்றும் குழுவினர் இதற்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
கம்பன் என்று உச்சரித்தாலேயே கவிதை வரும். அவன் சொன்னான், ஒரு கவிஞன் ரிச்சர்ட் கிராஷா என்ற ஒப்பற்ற ஒரு கவிஞன் எத்தனை அழகாய் சொல்கிறான். இயேசு பெருமான் பிறக்கிறார், குழந்தை இயேசு பிறக்கிறது. பிறந்தவுடன் குளிப்பாட்டுவதற்காக தண்ணீரை அந்த குழந்தையின் மீது கொட்டுகிறார். குழந்தை இயேசு பிறக்கிறது. ரிச்சர்ட் கிராஷா பாடுகிறான், குழந்தை உடம்பிலே, இயேசு உடம்பிலே தண்ணீரை தெளித்து குளிப்பாட்டுகிறார்கள். ரிச்சர்ட் கிராஷா என்ற கவிஞன் எழுதினான், அந்த புனித உடம்பில் தண்ணீர் விழுந்தது, தண்ணீர் தன்னைத்தானே கழுவிக்கொண்டது. புனிதன் மேடியில், அந்த புனிதன் மேனியில், அந்த பூவுடலில் தண்ணீர் விழுந்தது, தண்ணீர் தன்னைத்தானே கழுவிக்கொண்டது. இதைவிட அழகாய் சொல்ல முடியுமா? கவி சக்கரவர்த்தி அன்றைக்கு கங்கை கரையில் ராமன் காலடி கங்கையின் மீது படுகிறது, கங்கை தன்னைத்தானே பாவத்தை கழுவிக்கொண்டது என்று நல்லா தட்டலாம். ராமன் காலடி கங்கையில் படுகிறது, கங்கை என்னும் மங்கை தன் பாவத்தை கழுவிக்கொண்டாள் என்று. ஏன்னா எல்லார் பாவமும் அங்கே போய் சேர்ந்து விடுகிறது.
வில் வளைத்தவனை வில் வளைத்தவன் வீழ்த்திய கதைதான் ராமாயணம்.
எப்படி?
இல் வளைத்தவனை வில் வளைத்தவன் வீழ்த்திய கதைதான் ராமாயணம்.
மசரதம் அணையவர் வரமும் வாழ்வும் ஒரு நிசரத கணைகளால் நீறு செய்ய வந்தவன் ராமன். ராமாயணத்தில் எவரும் இல்லை ராமனை வெல்பவர். ராமாயணத்தில் எவரும் இல்லை ராமனை வெல்பவர். அதற்கு காரணம் ராமனின் வில்பவர்.
Will power.
நாடு தொடங்கி காடு வரைக்கும் ஆயிரம் ஆயிரம் வில்லங்கம் ராமனுக்கு.
வில்லங்கம்.
நாடு தொடங்கி காடு வரைக்கும் ஆயிரம் ஆயிரம் வில்லங்கம் ராமனுக்கு. அனைத்தையும் வென்றான் அவன். காரணம் அவன் அங்கமே வில் அங்கம்.
வில்லங்கம்.
சீதை எனும் அமுதினால் செய்த நஞ்சை அடைய நினைத்தது அவன் புக்தி, மாரீசனை கருவியாக்கியது குயுக்தி. ஆண் மானாகிய ராமனுக்கும் பெண் மானாகிய சீதைக்கும் நடுவில் வந்தது அம்மான்.
அம்மான்.
அவன் ராவணனின் அம்மான். ஆண் மானாகிய ராமனுக்கும் பெண்மானாகிய சீதைக்கும் நடுவில் வந்தது அம்மான். அவன் ராவணனின் அம்மான். இலங்கை தீவின் காவலன் அல்லவா தசமுகன், இலங்கை தீவின் காவலன் அல்லவா தசமுகன். அதனால்தான் காட்டுக்குள் அழகிய தீவாய் இருந்த சீதையை கவர அந்தமானையே அனுப்பி வைத்தான்.
அந்த மானையே அணி.
ராமனிடம் ஒரு கேள்வி, என் உயிர் சீதையை அழைத்து வா, வந்திடில் உன் உயிர் ராவணா பிழைத்து போ என்றாய். என் உயிர் சீதையை அழைத்து வா, வந்திடில் உன் உயிர் ராவணா பிழைத்து போ என்றாய். ஒருவேளை உன் சொற்படி அவன் நடந்திருந்தான் என்றால், ஒருவேளை உன் சொற்படி அவன் நடந்திருந்தான் என்றால் உன் சொற்படி நீ நடந்திருப்பாயா? ஆதிபதியே, உலகின் அதிபதியே, தலைமை நீதிபதியே, தீர்ப்பை நீ முன்பே எழுதிவிட்டாய். தீர்ப்பை நீ முன்பே எழுதிவிட்டாய். தண்டனையை மட்டும் தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைத்தாய். வேலை வந்தது, வில்லை எடுத்தாய், வந்த வேலை முடித்தாய். அதனால் என்றோ எழுதி முடித்த கதை இது, இப்படித்தான் என படைத்த கதை. அதை நன்றாய் இயக்கும் இயக்குனரே வந்து நாயகனாகவும் நடித்த கதை. நன்றி.
கடுத்த கதாம் கதுவ மிமிக்கை எடுத்து மெய் கலங்கி உடுத்த திசை அனைத்திலும் சென்று ஒளிக்கொள்ள உறுதியாய் அடுத்த பெருநதி மூலத்து அருமரமே மரமே என்று எடுத்து ஒரு வாரணம் மறைப்ப நீயோ அன்றி ஏனென்றார். நன்றி, வணக்கம்.